இந்த கண்டம் மட்டும் நீரிலே மூழ்காமல் இருந்திருந்தால் இன்று உலகிலே அதிக மக்கள் தொகையாக இருந்திருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் தான். உலகிலே அதிக மக்கள் பேசும் மொழியாக இருந்திருக்கக்கூடியது தமிழாகத்தான் இருந்திருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியிலே யாழ்ப்பாணம் எவ்வாறு உருவானது என்பது தொடர்பான விவரத்தை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யாழ்ப்பாண உருவாக்கத்திலே மூன்று கடற்கோள் அனர்த்தங்கள் வந்து செல்வாக்கு செலுத்துகின்றன. இதிலே வந்து முதலாவது கடற்கோள் அனர்த்தத்தை பற்றி நாங்கள் பார்க்கும் முதல் குமரி கண்டம் என்ற ஒரு கண்டத்தை பற்றி நாங்கள் எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். நிறைய பேருக்கு அந்த கண்டத்தை பற்றி தெரிந்திருக்கும். இந்த கண்டமானது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவின் தென்பகுதி இலங்கையோடு இணைந்து காணப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பாகும். இந்த கண்டத்துக்கு வந்து குமரி கண்டம் என்று பெயர் மட்டுமல்லாமல் சம்புத்தீவு, நாவலந்தீவு, லெமூரிய கண்டம் இவ்வாறு பல பெயர்களாலும் இந்த கண்டம் வந்து அழைக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 12,000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து முதலாவது கடற்கோள் அனர்த்தம் வந்து ஏற்படுகின்றது. இந்த கடற்கோள் அனர்த்தத்தினால வந்து இந்தியாவின் தென்பகுதி இலங்கையை தவிர அனைத்து பகுதிகளும் வந்து நீரிலே மூழ்கின்றன. கடற்கோள் அனர்த்தம் நடைபெற்று பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு கடற்கோள் அனர்த்தம் ஏற்படுகின்றது. இந்த இரண்டாவது கடற்கோள் அனர்த்தத்தினால் இலங்கையின் வடபகுதியிலே ஒரு மிகப்பெரிய தீவு ஒன்று உருவாகின்றது. இந்த தீவை வந்து நாகதீபம் என்னும் பெயரால வந்து அவர்கள் அழைத்தார்கள். அடுத்ததாக இறுதியாக மூன்றாவதாகவும் ஒரு கடற்கோள் அனர்த்தம் ஒன்று ஏற்படுகின்றது. இது வந்து கிறிஸ்துக்கு முன் 205க்கும் கிறிஸ்துக்கு முன் 161க்கும் இடைப்பட்ட கால பகுதியிலே ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. இவ்கடற்கோள அனர்த்தத்தினால் நாகதீபத்தின் மிக பெரும் பகுதி வந்து நீரிலே மூழ்க இப்பொழுது உள்ள யாழ்ப்பாணமும் அதனை சூழ உள்ள 7 தீவுகளுமான மண்டை தீவு, வேலணை, காரை தீவு, எழுவை தீவு, அனலை தீவு, நயினாதீவு, புங்குடுதீவு, நெடுந்தீவு ஆகிய தீவுகளும் வந்து எஞ்சி இருந்ததாக நம்பப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தின் எல்லைகளை நாங்கள் எடுத்து பார்த்தோமானால் வடக்கு மேற்கிலே வந்து பாக்கி நீரிணையும், கிழக்கிலே வங்காள விரிகுடாகவும், மேற்கிலே வந்து பூநகரி கடலும் வந்து காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் வந்து கடல் மட்டத்திலே இருந்து கிட்டத்தட்ட 9 அடி உயரத்திலே அமைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் அதிக உயரம் கூடிய பகுதியாக கீரிமலை காணப்படுகிறது. இது வந்து கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலே இருந்து 40 அடி உயரத்திலே அமைந்துள்ளது. அடுத்ததாக நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு எவ்வாறு யாழ்ப்பாணம் என்ற பெயர் வந்தது என்று பார்த்தோமானால் உங்கள் எல்லோருக்குமே வந்து சோழ இளவரசி மாருத புரவீகவல்லியை பற்றி தெரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவ்விளவரசி வந்து பெண் உடலையும் குதிரை முகமும் உடையதுமான ஒரு நோயை பெற்றிருந்தார். அவ் நோயை தீர்ப்பதற்காக அவர் கீரிமலை கடலருவியிலே நீராடிய போது அவாவுக்கு வந்து அந்த குதிரை முகம் என்ற நோய் வந்து நீங்க பெற்றது. அவ் நோய் நீங்கிய பிறகு அவ்விளவரசி அப்பகுதியிலே வசித்து வந்தார். இந்த காலப்பகுதியிலே கதிர்காமத்து கந்தன் அருளால் கதிரமலை என்னும் இராசதானியை கொண்ட ஈழ மண்டலத்தை வந்து பாலசிங்க மன்னன் என்னும் ஒரு மன்னன் வந்து ஆட்சி புரிகின்றார். இம்மன்னன் வந்து சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட ஒரு மன்னன் ஆவார். இம்மன்னன் சோழ இளவரசியான மாருதப்புற வீகவல்லியை மணமுடிக்கின்றார். இருவருக்கும் வந்து இரு குழந்தைகள் பிறக்கின்றன. முதலாவது குழந்தை ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தை வந்து மனித உடலும் சிங்க வாலும் உடைய ஒரு குழந்தையாக பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு வந்து நரசிங்கன் என்னும் பெயரை இடுகிறார்கள். மற்றது இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றன. இவ் இரண்டு குழந்தைகளும் திருமண வயதை அடைந்த பொழுது இவ்விருவருக்குமே வந்து சிறப்பாக திருமணம் வந்து நடத்தி வைக்கப்படுகின்றது. பாலசிங்க மன்னனுக்கு பிறகு அவரது மகனான நரசிங்கன் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்கின்றார். அவர் வந்து நாட்டை வந்து மிகவும் செங்கோல் செலுத்தி ஆட்சி புரிகின்றார். அப்பொழுது ஏனென்றால் ஒரு கவி அரசனான யாழ்ப்பாடி, அதாவது வந்து அரச சபைகளிலே பாடல்கள் பாடி பொருளை ஈட்டுகின்ற ஒரு கவியரசனான யாழ்ப்பாடி என்னும் ஒரு கவிஞன் வந்து இவ் நரசிங்க மன்னன் மீது ஒரு பாடல் பாடுகிறார். அதாவது யாழ் என்னும் இசைக்கருவியை மீட்டி ஒரு பாடல் பாடுகிறார். அப்பாடலிலே மனம் மகிழ்ந்த நரசிங்க மன்னன் இப்பொழுது யாழ்ப்பாணத்தின் பகுதிகளாக உள்ள தென்மேற்கு பகுதிகளை வந்து பரிசாக வந்து அவர் கவிஞனுக்கு வழங்குகிறார். அந்த பகுதியிலே வந்து அவர் கவியரசனும் வந்து அவரது சுற்றத்தார்களும் வந்து குடியேறுகிறார்கள். அவர்கள் அப்பகுதிக்கு வந்து யாழ்ப்பாணம் என்னும் பெயரை இடுகிறார்கள். பிற்காலத்திலே வந்து யாழ்ப்பாணத்தின் தென்மேற்கு பகுதிகள் உள்ளடங்கலாக முழு யாழ் குடா நாட்டையுமே வந்து யாழ்ப்பாணம் என்னும் பெயரால் வந்து அழைத்தார்கள். யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாணம் என்னும் பெயரிட முதல் பல இலக்கியங்கள் யாழ்ப்பாணத்தை எவ்வாறு குறிப்பிடுகின்றன என்றால் மனற்றி, மணிபல்லவம், மணற்றிடல் என்ற பல்வேறு பெயர்களால் வந்து அவர்கள் யாழ்ப்பாணத்தை குறிப்பிடுகிறார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.